Kollidam அருகே தனிநபரால் ஆக்கிரமிக்கப்பட்ட திருபுவன வீரமங்கலம் ஊராட்சிஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சொந்தமான இடத்தை மீட்டுத் தர வலியுறுத்தி கிராம மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த கொள்ளிடம் அருகே ஆனைக்காரன்சத்திரம் ஊராட்சியைச் சேர்ந்த திருபுவன வீரமங்கலம் கிராமம் உள்ளது. அங்கு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளிக்கு அப்பகுதியைச் சேர்ந்த முகமது அலிஃப் என்பவர் அவருக்கு சொந்தமான பத்து சென்ட் நிலத்தை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தானம் செய்து செட்டில்மெண்ட் செய்து கொடுத்தார். இதேபோல் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு அப்பகுதியைச் சேர்ந்த காளிமுத்து என்பவர் அவருக்கு சொந்தமான பதினைந்து சென்ட் நிலத்தை இப்பள்ளி விளையாட்டு திடலுக்காக தான செட்டில்மெண்ட் செய்து கொடுத்தார். இந்த நிலையில் மொத்தமாக உள்ள இந்த இருபத்தி ஐந்து சென்ட் பள்ளிக்கு சொந்தமான நிலத்தை அப்பகுதியைச் சேர்ந்த தனிநபர் ஒருவர் முறைகேடாக கொள்ளிடம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்து பத்திரப்பதிவு செய்து இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து வைத்துள்ளதாக அப்பகுதி கிராம மக்கள் சார்பில் குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. இதுகுறித்து திருபுவன வீரமங்கலம் கிராம மக்கள் சார்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை கோரிக்கை விடுத்தும் மனு கொடுத்தும் இதுவரை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண் பெண்கள் திருபுவன ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளிக்கு முன்புறம் அமர்ந்து பள்ளிக்கு சொந்தமான இடத்தை மீண்டும் பள்ளிக்கு மீட்டுத்தர வலியுறுத்தி கோஷம் எழுப்பி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர்ந்து போலி பட்டா வழங்கிய வட்டாட்சியர் அலுவலகம், போலி பத்திரப்பதிவு செய்த கொள்ளிடம் பதிவாளர் அலுவலகம் என பல்வேறு போராட்டங்களில் ஈடுபடப் போவதாகவும் கிராம மக்கள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.